15:30.
15 இல்லை 16, 16 சில்லறை இருக்குது.
ஹாய் மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிடிச்சிட்டு வர நண்டு எல்லாமே வந்து ஏலக்கடையில் கொடுத்துருவோம். அவங்க வந்து அந்த நண்டை வந்து என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த ஃபுல் வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நண்டை வந்து ஆவியில் தான் அவிய வைக்க போகிறாங்க. நண்டை வந்து அவிக்க போகிறாங்க. நண்டு வந்து கீழே வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டின்னில் வந்து கடல் தண்ணியை வந்து ஊற்றி வச்சுருவாங்க. அதுக்கு மேலே வந்து அந்த ஹோல் ஹோலாக இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக அந்த தண்ணி ஹீட் ஆகிறதுலேருந்து வர்ற ஆவி மூலியமாக இந்த நண்டை வந்து அவிச்சு எடுக்கிறாங்க. அவிச்சு எடுக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடுவாங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே வந்து ப்ரீ ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த நண்டு எல்லாத்தையும் வந்து போடுறாங்க. நண்டில் வந்து இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தனியாக, செகண்ட் குவாலிட்டி தனியாக வந்து நண்டை வந்து அவிக்கிறாங்க.
ஓட்டை எதுவுமே வரல. கணறுது என்ன உள்ள?
இல்லையா?
உள்ள கணறுது என்ன ரொம்ப?
அதுக்கப்புறம் என்னென்னா, ஒரு குக்கிங் டைம் இருக்குது. இவ்வளோ நேரத்துக்கு வந்து ஒரு டைமிங் வந்து அந்த நண்டு வந்து அவிஞ்சால் கரெக்டாக அவியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குக்கிங் டைம் இருக்குது. அந்த குக்கிங் டைமுக்கு அப்புறம் நண்டை புறத்தி எடுக்கிறாங்க. நண்டை எடுக்கிறது வந்து எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். ஆவி பறந்துக்கிட்டு இருக்குது. அந்த நண்டை வந்து ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ளேருந்து கையை விட்டு கையை விட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து அந்த நண்டை வந்து செக் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி செக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதோட விரல் இருக்குது பார்த்தீங்களா, 5 விரலில் வந்து ஒரு விரலை மட்டும் எடுத்து பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிடும். அந்த சதை மட்டும் அப்படி தனியாக வரும். அப்படின்னா நண்டு வந்து கரெக்டாக குக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நண்டையும் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நண்டுக்கான அந்த அவியல் போடுறாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ நேரம் வந்து அந்த நண்டை வந்து ஆவியில் வந்து அதை வந்து ஸ்டீமில் வந்து அவிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் வந்து அந்த நண்டை வந்து அவிக்கிறாங்க. அவிச்சு முடிஞ்ச பிறகு எல்லா நண்டையும் எடுக்கிறாங்க. எடுத்து அந்த ட்ரையில் எடுத்து வைக்கிறாங்க. எல்லா நண்டையும் ட்ரையில் எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ட்ரையில் எடுத்து வச்ச நண்டு எல்லாத்தையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அந்த ஹீட் போகிற வரைக்கும் வந்து அதை வந்து வெளியே வச்சுருப்பாங்க.
ஃபஸ்ட்டு செகண்டு பார்த்துட்டு அப்படியே தட்டிடுவேன்.
காலையில் ஒன்று போட்டுச்சுன்னா வெளியே.
எதுக்கு நண்டை எல்லாத்தையும் வந்து அவ்வளோ பொறுமையாக வந்து ஒவ்வொன்றா எடுத்தாங்கன்னா, அந்த கால்லாம் உடஞ்சி கிடக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ பொறுமையாக வந்து ஒவ்வொரு நண்டாக எடுத்துமே இவ்வளோ கால் வந்து உடஞ்சிருக்கு. அதுவே அந்த பாக்ஸை வந்து அப்படியே தூக்கி தட்டியிருந்தாங்கன்னா அவ்வளோ காலும் உடஞ்சி நண்டே ஒரு மாதிரி ஆயிருக்கும். அதனால தான் வந்து ஒவ்வொரு நண்டாக வந்து எடுக்கிறாங்க. நீட்டாக இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நண்டாக எடுத்ததுனால வந்து அப்படியே நண்டு எல்லாமே அப்படியே முழு முழு நண்டாக இருந்த மாதிரி இருக்குது. இப்படி நம்ம எடுத்து வச்ச நண்டை இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 15 நிமிஷம் வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே ட்ரை பண்ண வைப்பாங்க. அந்த ஹீட்டு போகிற வரைக்கும் ட்ரை பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் வந்து வெயிட் போட ஆரம்பிப்போம்.
ஆமா.
அதை வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி எவ்வளோ இருக்குது, செகண்ட் குவாலிட்டி எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் போட்டு பார்க்க போகிறோம். 15.5
15 இல்லை 16, 16 சில்லறை இருக்குது.
15.5 தான் இருக்குது.
அந்த பெருசு இருக்குல்ல, பெரிய கோடு 15, அதுக்கு அடுத்த ஒரு கோடு வந்துட்டுனா ஆ சரி 15ஆ?
பெருசு 15. ஒரு கோடு வரல, அரை கோடு தானே இருக்கு. ஆமாம், 15.5, 16 17 18 19 20, ஆமாம் 15.5.
ஆ சரி, அவன்கிட்ட சொல்லுவோம். சரி, செகண்டு 15 நான் அவன்கிட்ட சொல்லுவோம்.
7 இருக்கு.
சரி,
வெயிட்லாம் போட்டு முடிச்சாச்சு. வெயிட் போட்டு முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து கம்பெனிக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. இது வந்து நண்டு எடுக்கிற கம்பெனி மட்டும்தான்.
கிலோ வைக்கிற மாதிரி கணக்கு.
நண்டை வந்து இவங்க எடுத்து இந்த ப்ராசஸ் மட்டும் பண்ணி கொடுக்குறது தான் இவங்களோட வேலை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து ஒரு பெரிய கம்பெனிக்கு, இன்னொரு கம்பெனி, இவங்களோட ஓனர்ஷிப் கம்பெனிக்கு வந்து அனுப்புவாங்க. அதை அனுப்புறது வந்து எப்படி அனுப்புகிறாங்கன்னா, ஐஸ் அடித்து தான் அனுப்புகிறாங்க. நம்ம வந்து நண்டு எல்லாத்தையும் அவிச்சு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த நண்டை வந்து ஐஸ் அடிப்பாங்க. ஐஸ் அடித்து அதுவும் எவ்வளோ கிளியராக ஐஸ் அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். நீட்டாக வச்சு ஐஸ் அடித்து அனுப்புவாங்க. இப்போ வந்து இது எல்லாமே வந்து அந்த கம்பெனிக்கு போயிடும். அந்த கம்பெனிக்கு போன பிறகு அந்த கம்பெனியில் வந்து ஒவ்வொரு மீட்டையும் தனித்தனியாக பிரிப்பாங்க. அதாவது கால் மீட்டு வந்து ஒரு ரேட்டு, அடுத்து வந்து நெஞ்சு மீட்டு வந்து ஒரு ரேட்டு, அடுத்து சின்ன சின்ன கால் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மீட்டு வந்து வேறு ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மீட்டையும் தனித்தனியாக எடுத்து பேக் பண்ணுவாங்க. கேஜி வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பேக் பண்ணுவாங்க. நான் அந்த வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக போடுறேன். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, செகண்ட் குவாலிட்டி நண்டை எல்லாத்தையும் வந்து கீழே வச்சு ஐஸை வந்து மேலே போட்டுட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி நண்டை வந்து அதுக்கு மேலே வச்சு ஐஸ் போடுவாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க, வெளிநாடுகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிற நண்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்படி தான் ப்ளூ கிராப் ஃபஸ்ட் குவாலிட்டி நண்டு எல்லாமே வந்து இப்படி தான், அதாவது கம்பெனிக்கு வந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறத வந்து இதை தான் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்து அதை எல்லாத்தையும் அவிச்சு எடுத்துருவாங்க. அவிச்சு எடுத்து அதை எல்லாத்தையும் பேக் பண்ணி கம்பெனிக்கு அனுப்பிடுவாங்க. அந்த கம்பெனியில் போய் தனித்தனியாக ப்ராசஸ் நடக்கும். அந்த மீட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக ப்ராசஸ் நடந்து அந்த மீட்டு மட்டும்தான் ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும்.
இதை வைக்கலையா?
நம்ம நண்டுகளிலே வந்து பல வகையான நண்டுகள் பார்த்துருப்போம். மட்கிராப் வந்து அது வந்து களி நண்டுன்னு சொல்லக்கூடியது, அதுதான் இருக்கிறதுலே காஸ்ட்லியான நண்டு, அது ஒரு நண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து செகண்ட் குவாலிட்டி, அதாவது இந்த ஓலக்கால் நண்டு, ப்ளூ கிராஃப்ட்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுதான் வந்து இந்த நண்டுகளே மற்ற நண்டுல எல்லாத்துலேயுமே வந்து இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி நண்டு. இந்த நண்டை வந்து எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோ வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.